தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்டிகே சுபம் ஜோதிட ஆய்வுக்குழு மற்றும் Kubera Astro TV இணைந்து வழங்கும் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் மீன ராசிக்கான பலன்களை நான் இப்போ தொகுத்து வழங்குறேன். நான் உங்கள் ஜோதிடர் சென்னையிலேருந்து வெங்கட் மோகன். ஸோ இந்த மீன ராசிக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுமாரான காலகட்டங்கள் தான். ஓரளவுக்கு ஆவரேஜான காலகட்டங்கள் தான். மீன ராசிக்கு இப்போ ஜென்ம சனி போயிட்டுருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஓவர் திங்கிங், ஓவர் இமேஜினேஷன் இருக்கக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து சுய முடிவு எடுப்பதை தவிர்க்கணும். ஒரு 4 பேரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். அகலக்கால் வைக்கக்கூடாது. ஸோ மனக்கணக்கு வந்து நான் இப்படி ஆயிடுவேன், அப்படி ஆயிடுவேன் இந்த மனக்கணக்கு வந்து போடாதீங்க. இமேஜினேஷன் வேண்டாம். சரிங்களா? இது நடந்துரும், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். முதலீடுல போடுறதுல கவனம் தேவை. அதிக முதலீடு போட்டு மாற்றிக்க வேண்டாம். உங்களோட சுய முடிவு நல்லா இருக்காது. நீங்கள் ஒரு 4 பேரை ஆலோசனை பண்ணிட்டு தான் இங்கே கேட்கணும், பண்ணணும். ஸோ அது வந்து அதே மாதிரி காலபைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதேமாதிரி சித்த ஜீவ சமாதியில் போயிட்டு வர்றது, ராகவேந்திரா வழிபாடு பண்ணுறதும், சாய்பாபா வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பாக தரும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ வந்து வெளிநாட்டு வேலை முயற்சி பண்ணுறவங்க எல்லாருக்குமே வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மீனராசி கண்டிப்பாக பண்ணித்தரும். ஸோ அதே மாதிரி வந்து அரசாங்க வேலை வந்து கிடைப்பதற்காக யாருக்கிட்டேயும் வந்து காசு கொடுத்து ஏமாறாதீங்க. அது உங்களுக்கு சாதகம் இல்லாதது. காசு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எதுலேயுமே வந்து யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. கடனும் எதுவுமே வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. ஸோ இதில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலையில் வேலையில் கொஞ்சம் வந்து அழுத்தம் அழுத்தம் ஈகோ இஷ்யூஸஸ் எல்லாமே வரும். ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஈகோலாம் விட்டுட்டு, நீங்கள் அவங்க வந்து உங்களை அவங்க ஈகோஸ்டிக்காக இருந்தால் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இறை வழிபாடு பண்ணாலே இது எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் எல்லார்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் இந்த கவனமாக இருங்க. இப்போ வேலையில் வந்து பளு இருக்க தான் செய்யும். அதுவும் வந்து ஒரு 6 மாதத்துக்கு தான். ஒரு 6 மாதம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கு அடுத்த 6 மாதம் நீங்கள் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அந்த பக்குவம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு ஞானமான அமைப்பு அடுத்த 6-7 மாதத்துல உங்களுக்கு வந்துடும். அது எல்லாமே மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டியும் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் நல்லா இருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் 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 யோசிக்கிறது எல்லா விஷயமுமே வந்து நீங்கள் நீங்கள் ஒன்று நினச்சா இன்னொன்று நடக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதனால் இறை வழிபாடு, இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. இறையோட ஆசீர்வாதத்தோட எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுங்க. ஸோ இறை அனுகிரகம் உங்களுக்கு பூர்வம் பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஜெயமாக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு எந்த ஒரு விஷயம் பண்ணும்போதும் ஒரு 4 பேர் கலந்து ஆலோசித்து பண்ணுறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த குரு சார்ந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். குரு சார்ந்த அமைப்பு, ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல ஒரு காலகட்டங்கள் தான் இது. சரிங்களா? ஆன்மீக ரீதியாக இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் இருக்க தான் செய்யும். ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த சுமாரான அமைப்புகள் தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆசிரியர் அரசு ஆசிரியர் பள்ளியில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே கலந்து கலந்து தான் இருக்கும். ஒரு 6 மாதம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது சரியாயிடும். ஊதிய சம்பள பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் அது சரியாயிடும். அதனால் இறை வழிபாடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.
உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.